Hello viewers, welcome back to my channel Jayanthi Nagarajan's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான சுக்கு காஃபி எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்ல போகிறேன்னா, நானும் இதெல்லாம் கஷாயம் மாதிரி இருக்கும் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த த்ரோட்டுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு சுக்கு நூறு கிராம், ம கொத்தமல்லி விதை மல்லி நூறு கிராம் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப காரம் வேண்டாம்னா சுக்கோட அளவை கொஞ்சம் குறைச்சி கூட எடுத்துக்கலாம். நீங்கள் சுக்கை வந்து இந்த மாதிரி உட உரலில் போட்டு தட்டி வச்சோன்னா தான் மிக்சியில் மசியும். ஸோ நூறு கிராம் சுக்குக்கு நூறு கிராம் மல்லி, நான் ஈக்குவல் அமௌண்ட் தான் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் கப்பால் எடுத்திங்கன்னா ஒரு கப் சுக்கு ஒரு கப் மல்லி எடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் மிளகும் ஒரு பத்து பதினஞ்சு ஏலக்காவும் எடுத்துட்டுருக்கேன். நாலே நாலு இன்க்ரீடியன்ட் தான் இதுக்கு: சுக்கு, மல்லி, மிளகு, ஏலக்காய். ஃபஸ்ட்டு வெறும் வாணலியில் கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, தனியா, அதை போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது நாட்டு மல்லின்னு கேட்டு வாங்கினீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் சைஸில் பெருசு பெருசாக இருக்கிறது பேர் டிலக்ஸ் மல்லின்னு சொல்கிறாங்க இங்கே பாண்டிச்சேரியில். நாட்டு மல்லின்னு கிடை நம்ம மார்க்கெட் பிளேஸில் கே கேட்டோன்னா கிடைக்கும். அது ரொம்ப தனி வாசனையாக நல்லா இருக்குது. இந்த மல்லி கொஞ்சம் வறுப்பட்ட உடனே நம்ம மிளகையும் ஏலக்காயும் அதோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தீய விடக்கூடாது, அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுக்கணும். நம்ம ஒரு மல்லியை எடுத்து இப்படி அமுத்தி பார்த்தோன்னா அது பவுடர் ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போது தட்டி வச்ச சுக்கையும் அதோடு போட்டுட்டு அடுப்பை வந்து நம்ம நிறுத்திடலாம். சுக்கு போட்டப்புறம் அடுப்பு எரிய வேண்டாம், அந்த அதில் இருக்கிற சூடே நமக்கு போதும் நமக்கு. ஸோ அதை சுக்கையும் போட்டு நம்ம நல்லா அந்த சூட்டுலேயே போட்டு கொஞ்சம் நேரம் அந்த பேன்லேயே ஆற விட்டுடலாம். இப்போது எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா ஆறிடுது. சுக்கு, மல்லி, மிளகு, ஏலக்காய் எல்லாம் நல்லா வறுப்பட்டு நல்லா ஆறிடுது. ஏலக்காய் எல்லாமே நல்லா கிறிஸ்பாகிடுது உங்களுக்கு. இந்த வறுக்க வறுக்க தான் அதோடய வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாமே நல்லா வறுப்பட்டு இப்போ இதை ஒரு சின்ன சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கலாம். நம்ம சில சமயம் நம்ம டீ போடுற மாதிரி போட்டும் வடிகட்டலாம், இல்லை எங்கேயாவது வெளியில் எடுத்துகிட்டு போகிறோன்னா ஹாட் வாட்டரில் அப்படியே மிக்ஸ் பண்ணி கூட குடிக்க முடியும். அதனால் நான் நைஸ் பவுடராக இதை வறுத்து எடுத்துன்னு இருக்கேன். எவ்வளோ ஃபைன் பவுடராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா சுக்கு மல்லி காஃபி ரெடி. வீட்டிலேயே ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் நம்ம இதை பண்ணிடலாம். சுக்கு மட்டும் வாங்கி தட்டி வைக்கணும், அதுதான். சுக்கு வந்து இன்கேஸ் கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா வெயிலில் நல்லா காய வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மைக்ரோவேவ் அவன் இருந்தால் அதில் கூட சின்ன சின்ன பீஸாக போட்டு ஒரு ஒன் மினிட் வச்சோன்னா நல்லா கிறிஸ்ப் ஆகிடும். இப்போ தான் இதை வந்து நம்ம ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு, ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு இந்த பவுடரை மூடி வச்சுக்கலாம் நம்ம. நான் இதில் எதுவும் ஸ்வீட்ஸ் சேர்க்கல. இப்போ கடையில் வாங்குகிற சுக்கு மல்லி காஃபிலாம் ரொம்ப ஸ்வீட் சேர்த்துட்டு பாயசம் மாதிரி இருக்குது, அவ்வளோவா அந்த காரமே தெரிய மாட்டேங்கிறது. நம்ம வீட்டில் பண்ணால் வேண்டிய அளவுக்கு நம்ம ஸ்வீட் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வச்சு சுக்கு மல்லி காஃபி எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். ஒரு ரெண்டு பேருக்கு நான் போடுறேன். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துன்னு இருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்த உடனே, டீ போடுற மாதிரி தான், ஒன்றும் இது பெரிய விஷயம் இல்லை. தண்ணி கொதி வந்த உடனே இந்த சுக்கு மல்லி காஃபி பவுடர் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் போட போட உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளருக்கு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை வச்சு நல்லா இப்போ நம்ம கொதிக்க விடணும். போட்ட உடனே நிறுத்திடக்கூடாது. இது கொஞ்சம் நல்லா கொதிக்க கொதிக்க தான் அதோட எசன்ஸ் வந்து நமக்கு இறங்கும் அந்த காஃபியில். ஸோ இது நல்லா கொதிக்க கொதிக்க இப்போ வீடே அப்படியே ஒரு மாதிரி நல்ல மணமாக இருக்குது, ஹெர்பல் ஸ்மெல்லாக. டேஸ்ட் வந்து ஐயோ இது நல்லா இருக்காதோன்னு மட்டும் நினைக்காதீங்க. நானும் அப்படி நினச்சதான் விட்டேன். ஒரு நாள் காதி வழியாக போனப்போ வாங்கி ஒரு சிப் குடிச்சு பார்த்தப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இதில் பால் சேர்க்காமே நம்ம குடிக்கலாம், அதனால் ஹெல்த்துக்கும் நல்லது. ஒரு வீகன் டயட்னு கூட சொல்லலாம். சில சமயம் இன்டைஜஷன்லாம் இருக்கும்போதெல்லாம் குடித்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கோல்டு கிளைமேட்டுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். த்ரோட்டுக்கு எதமாக இருக்கும், டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரியும். ஏன்னா கொத்தமல்லி தனியாவும் உடம்புக்கு நல்லது, பித்தத்தை குறைக்கும். சுக்கு அவ்வளோ நல்லது டைஜஷனுக்கு. மிளகு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது நான் இதுக்கு ஸ்வீட்டுக்கு பனை வெல்லம் சேர்க்குறேன். பனை வெல்லம் வந்து இருக்கிற ஸ்வீட்னர்லேயே பெஸ்ட்டு. ஹனியும் பனை வெல்லமும் தான் சொல்லுவாங்க. ஸோ பனை வெல்லம் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ சுகர் இருக்கிறவங்க கூட லைட்டாக பனை வெல்லம் போட்டு சாப்பிடலாம். அதை இதுக்குன்னு நம்ம வாங்கி வச்சுருந்தோன்னா இதோடவே சேர்த்து கொதிக்க விட்டு நம்ம ஃபில்டர் பண்ணி சாப்பிடலாம். நீங்கள் சாதா வெல்லமும் சேர்க்கலாம். ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போது இது ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுட்டு நான் ஃபில்டர் பண்ணி காட்டுறேன். டீ பொடி காஃபி பொடி எதுவுமே போடாமல் நல்ல ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. மெதுவாக சிப் பண்ணி குடித்தோன்னாக்கா தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்குது. நல்ல டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. ஒரு தடவை நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிரும். இதை நான் சர்வ் பண்ணி காட்டுறேன். இது ரொம்ப ஒரு வழி வழியாக ஒரு டம்ளர் வழியாக அப்படி குடிக்கிறதோட ஒரு ஷார்ட், அதாவது ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஒரு ஹாஃப் கிளாஸ் அந்த அளவுக்கு சிப் பண்ணி மொ மெதுவாக குடித்தோன்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுட்டு வேணுங்கும்போது அப்பப்போ சூடு பண்ணி கூட குடிக்கலாம். பால் சேர்க்காததுனால ஒன்றுமே ஆகாது. அது ஊற ஊற ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு வச்சு கூட ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து கூட திருப்பி சூடு பண்ணி குடிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.